அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் உச்சத்தில் குரு அமர்கிறார். எனவே இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான குரு ராசியின் அதிபதியான புதனை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்த்தாலும் கூட புதன் தனது பார்வையில் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிசார பயிற்சியாக உச்சம் பெற்றாலும் அது லாபஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் லாபஸ்தானத்திற்கு வருவது என்பது மிக பெரிய அளவில் தன ரீதியாக லாபத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் என அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கும். மேலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வருவது ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட நிறைந்த நன்மை உண்டு. ஆனால் இந்த இடங்களில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு வளர்ச்சியை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் லாபஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சத்தில் அமர்கிறார் குரு. உச்சத்தில் குரு என்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக அமைத்து கொடுக்கிறாருங்க. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பது என்றால் நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தலாம். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடியது மற்ற கிரகநிலைகள் சில குறுக்கு வழியில் ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட நேர்வழியில் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கிறவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் தான். எனவேதான் குரு பகவானுடைய சிறு அசைவு கூட மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானினுடைய இந்த உச்சம் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கர்மத்திலிருந்து லாபத்தில் நான்கு மாதத்திற்கு மேலாக உச்சம் பெறுகிறார். அதற்கு பிறகு கர்மத்திற்கு வந்து பிறகு மீண்டும் லாபத்தில் வலுவாக வரப்போகிறார். எனவே இனி வரக்கூடிய சுமார் ஏறத்தாழ ரெண்டு ஆண்டுகளுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் தோஷமற்றவராக இருப்பதால் அவருடன் பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் கூட பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் இணைவதால் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பார்கள். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது. கஷ்டத்தில் சிரமத்தில் இருந்தால் அவை நிச்சயமாக மாறும். ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நன்கு வளர்ச்சி அடைந்தவர்களுக்கு இன்னும் சிறப்பான வளர்ச்சியை குரு உச்சத்தில் லாபத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பனிரெண்டு ராசியில் முதன்மையான யோகத்தில் பெறக்கூடிய ஒரு ராசி என்றால் அது நிச்சயமாக கன்னிராசியும் ஒன்று என்று உறுதியாக சொல்லிவிடலாம். என்றால் சனி கண்டச்சனியாக அமரக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் கிடைக்கும். குரு பகவானின் அமைப்பால் பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும். எந்த காரியத்தை முயற்சி செய்தாலும் தனலாபம் நிறைவாக அமையும். மிக பெரிய அளவிலான லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு அடுத்தடுத்து வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். திருமணம், புத்திர பாக்கியம், புதுமனை புகுதல், உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் போன்றவை நிறைவாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே தவறவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் இந்த வேலையை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் விலகும். நெருங்கிய உறவினர்களிடம் ஒற்றுமை கிடைக்கும். தொழில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம், லாபம் பல மடங்கு உயரக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறையில் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை சந்திக்கக்கூடிய அமோகமான சூழல் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் குரு. அவர் லாபத்தில் உச்சம் பெறுவதால் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைந்த நன்மையும் ரெட்டிப்பு வளர்ச்சியும் உறுதியாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெண்மணிகளுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் தனலாபத்தை பெறுவதோடு மிக அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக பெறும் தருணமாகவும் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறார். மேலும் குறிப்பாக தனது சொந்த ராசியான சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க.
தனது ராசியை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடுவதோடு இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே கணக்கச்சிதமாக சரியான நேரத்தில் செய்து அதன் பலனை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் குருவின் உச்சத்தின் அமைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தாலும் சிறப்பான முறையில் செய்து முடித்து பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு ஆன்மீக பயணங்களையும் சுற்றுலாக்களையும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தை அவர் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் உறுதியாகவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமையும். லாட்டரி யோகம் என்றால் இதில் பல ஆயிர கோடி கணக்கான மக்கள் வாங்கி யாரேனும் ஒருவருக்கு தான் அதிர்ஷ்டம் அடிக்கும், மற்றவர்கள் அனைவரும் ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே சிறு முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் லாபத்தை உறுதியாகவே லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான இடத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதம் தோல்வி இல்லாமல் உறுதியாக வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேலையாக கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய காரிய தடைகளாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக விலகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு இனிமையான சிறப்பான தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். இந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பலன் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் உறுதியாகவே குரு பகவான் இடமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.